ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கிராம்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய பாரம்பரிய சமையலில் சேர்க்கப்படுகின்ற இந்த சிறந்த மருத்துவ குணம் கொண்ட இந்த மூலிகை பொருட்களை பார்த்திங்கன்னா வாசனை பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இதை சமையலில் சேர்க்கும்போது உணவில் ருசியை கூட்டுறதுக்கும் சிறந்த வாசனை உண்டாக்குறதுக்கும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணு பொருளையுமே வந்து நம்ம பயன்படுத்துவோம். அந்த மூணு பொருளுமே நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல ருசியவும் வந்து அதிக அதிகமாக கொடுக்கக்கூடியது. பிரியாணி, குருமா இந்த மாதிரி அசைவ உணவு வந்து சமைக்கும்போது நம்ம வந்து இதை எடுத்துக்கிடுவோம். வாசனை அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் நல்ல ருசியை வந்து கொடுக்கக்கூடியது இந்த கிராம்புங்க. இந்த மூணு பொருட்களுமே பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கிராம்பில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. காலையில் நம்ம பல் விளக்குற அந்த டூத் பேஸ்ட்லேருந்து சோப்பு, அப்புறம் காம் காஸ்மெட்டிக் ஐட்டம், இது எல்லாத்துலேயுமே இந்த கிராம்பை வந்து பயன்படுத்துகிறாங்க. பயங்கரமான தலைவலி, பயங்கரமான பல்வலி இருக்குது அப்படின்னா பல்வலிக்கு நீங்கள் மூணு கிராம்பை வாயில் போட்டு நல்லா மென்று ஒதுக்கிட்டாலே போதுங்க. அந்த கிராம்போட அந்த மருத்துவ தன்மைகள் எந்த பல் வலிக்குதோ அதில் போட்டு அந்த ஈர்களில் பட்டு உங்களுக்கு பல்வலி வந்து சரியாயிருங்க. அதுபோல் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்து வெளியேறுதல் பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிருங்க. அதுக்கு வந்து நீங்கள் மூணு கிராம்பு வச்சு எல்லா ப்ராப்ளத்தையும் வந்து சரி செஞ்சிடலாம். ஸோ டெய்லியும் மூணு கிராம்பு சாப்பிட்டாலே போதும், நம்மளுடைய உடம்புல பல அதிசயமான மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கு இந்த கிராம்பை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பயனுள்ள வீடியோ, ஸோ முழுவதுமாக பாருங்கள். கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் யூஜினால் அப்படிங்கிற வேதிப்பொருள் இருக்குது. இதுதான் கிராம்போட காரத்தன்மைக்கும் அந்த ஸ்மெல்லுக்கும் காரணங்க. இது தவிர இதில் கால்சியம், பாஸ்பரஸ், மினரல் இதை மாதிரி மல்டி விட்டமின்ஸும் இருக்குதுங்க. காலராவை உண்டாக்குற நோய் கிருமிகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா வாய் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈர்களில் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் இருக்குதுங்க. வலி நிவாரணியாக வந்து இது செயல்படுது. கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குதுங்க. ஈர்கள் வீக்கத்திற்கும் ஒரு மூணு கிராம்பு எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று ஒதுக்கிட்டாலே போதுங்க. ஈறுகள், பல்வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குணமாயிரும். அப்புறம் மனசோர்வு, ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது தலைவலியும் சேர்த்தே வந்து வந்துடும். இந்த மாதிரி நேரத்தில் மூணு கிராம்பை வந்து இடித்து பொடியாக்கி அதை பாலில் சேர்த்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா தலைவலி பறந்தே போயிருங்க. அதே மாதிரி ஒற்றை தலைவலி உள்ளவங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் அதிக காரத்தன்மையும் அமிலத்தன்மையும் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது ரத்தத்தில் அந்த வெள்ளையணுக்களோட உற்பத்தி வந்து அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெள்ளையணுக்கள் வந்து குறைஞ்சி அவங்களுக்கு உடம்பு வந்து ரொம்பவே வீக் ஆயிரும். ஸோ வெள்ளையணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த கிராம்பை வந்து நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கிடலாங்க.
அப்புறம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். பல தொற்று கிருமிகளை வந்து நம்மளை வந்து எளிதில் வந்து தாக்காத வண்ணம் இது நம்மளை வந்து பாதுகாத்துக்கிடுதுங்க. அதே மாதிரி அஜீரணம், நெஞ்செரிச்சல், வாயு தொல்லை, அடிக்கடி வாந்தி ஏற்படுது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வு தரக்கூடியதான் இந்த கிராம்புங்க. நம்ம குடலில் வரக்கூடிய அந்த குடல் புழு, நாடா புழு, கொக்கி புழு, இந்த மாதிரி புழு வந்து நம்ம வயிற்றுல இருந்தது அப்படின்னா பசி கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. இதுக்கு இது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு நிறையவே இருக்கும். இதுக்கு மூணு கிராம்பை இடித்து தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னு அப்படின்னா குடலில் உள்ள எல்லா புழுமே கிருமிகள் எல்லாமே வந்து வெளியேறி ஒட்டுமொத்த வயிறுமே வந்து சுத்தமாயிருங்க. அப்புறம் புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ஒரு கொடுமையான உயிர்கொல்லி நோய், அதை கூட வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்பில் நிறையவே இருக்குதுங்க. கிராம்பு வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. எல்லா நோய்க்குமே, அது நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த அளவுக்கு வந்து மருத்துவத்தன்மைகள் கொண்டது தான் இந்த கிராம்புங்க. அப்புறம் இதை நீங்கள் வந்து உங்களுக்கு நல்லா உடல் வந்து எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து ஒரு மூணு கிராம்பை நல்லா மென்று சாப்பிட்டாலே போதுங்க. உடல் வந்து எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. அப்புறம் ஆஸ்துமா சம்பந்தமான நோய்களையும் வந்து குணமாக்க வல்லது இந்த கிராம்பு. பார்க்கத்தான் வந்து சின்ன அளவில் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.